தலைப்பு நழுவும் பருவம். இதனுடைய ஆசிரியர் கவிஞர் சிற்பி பாலசுப்பிரமணியம். இவர் கோவையைச் சேர்ந்த ஒரு கவிஞர். இன்றும் வாழ்ந்து வருகிற ஆகச்சிறந்த கவிஞர்களில் ஒருவர். தமிழ் இலக்கிய உலகில் கவிஞர், மொழிபெயர்ப்பாளர், பேராசிரியர், இதழாசிரியர் என்ற பன்முகங்களை கொண்ட ஒரு ஆளுமையாளர். தன்னுடைய படைப்புகளால் தனி இடம் பிடித்தவர். அவருடைய இந்த நழுவும் பருவம் பருவம் என்கிற ஒரு கவிதையானது ஒரு கிராமிய வாழ்க்கையை பற்றியும், கிராமிய விழாக்களில் கன்னிப்பெண்களுடைய முக்கியத்துவத்தை பற்றியும், அவர்கள் மேற்கொள்ளும் பாவை நோன்பு பற்றியும், இன்னும் சொல்லப்போனால் விநாயகர் சதுர்த்தி விழாவை பற்றியும் கூட இந்த கவிதை வலியுறுத்தி, அதன் இறுதியில் பருவம் என்பது மாறிக்கொண்டே இருக்கக்கூடியது, நிலையற்றது என்கிற ஒரு கருத்தை சொல்லுவதாக அமைகிறது. இந்த கவிதையினுடைய முக்கியமான கதாபாத்திரம் ஓலையக்காள் என்கிற ஒரு மைய பாத்திரம் இடம்பெற்றிருக்கிறது. ஓலையக்கா கொண்டையில ஒரு சாடு தாளம்பூ என்ற வரி அவளை பற்றி பாடக்கூடிய கன்னி பெண்களுடைய பாடலாக அமைந்திருக்கிறது. அந்த கன்னி பெண்கள் எல்லோரும் திருமணத்திற்கு தயாராக இருக்கக்கூடிய கன்னிப்பெண்கள். இதே கன்னிப்பெண்கள் ஆற்றில் பிள்ளையாரை கரைக்கக்கூடிய விழாவிலும் இதே ஓலையக்காள் பாட்டை பாடுகிறார்கள் எனும்போது, இப்படி கன்னிப்பெண்கள் மார்கழி நோன்பு இருக்கக்கூடிய காலங்களிலும் பிள்ளையாரை தண்ணீரில் கரைக்கக்கூடிய காலங்களிலும் ஓலையக்காலை பற்றிய பாட்டு பாடுகிறார்களே, இது பாவை நோன்பினுடைய பழைய எச்சமோ என்பதை கவிஞர் கேள்வி எழுப்புகிறார். அதேபோல அடுத்த வரியில் மேனாட்டு ஓலையக்கா மேற்கே குடிபோரா என்று குறிப்பிடுகிறார். தை மாதத்தினுடைய தொடக்கம் உத்தராயண காலத்தினுடைய ஆரம்பம். அதாவது உத்தராயண காலம் என்பது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி ஆகிய ஆறு மாதங்களை குறிக்கக்கூடிய மாதம். அதாவது சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி வருகிற காலம். மார்கழி வரையிலுமான காலகட்டத்தில் பூமி குளிர் என்கிற ஒரு ஆடை அணிந்திருந்தாள். தை மாதம் வருகிற போது பூமி ஒருவேளை தனக்கான அந்த குளிர் உடையை அகற்றி வெப்பம் என்கிற ஒரு ஆடையை அணியப் போகிறதோ, அதை குறிப்பதற்காகத்தான் இந்த ஓலையக்காலை அவர் ஒரு பருவ பெண்ணாக குறிப்பிடுகிறாரோ என்று தோன்றுகிறது. அதே போல பூக்குடைகளில் பிள்ளையார்களோடு இரவில் தாரை தப்பட்டை முழங்க, தீப்பந்தங்கள் வழிகாட்ட ஓலையக்கால் பாட்டு பாடிக்கொண்டே ஆற்றை நோக்கி வருகிறார்கள் கிராமத்து சிறுமிகள். ஓடுகிற வெள்ளத்தில் கூடைகளை எல்லாம் கவிழ்த்து விடுகிறார்கள். பூக்கள் எல்லாம் சிதறுகின்றன. அப்படி பூக்கள் சிதறும்போது அந்த பூக்கூடையில் வைத்திருந்த பிள்ளையார்களும் ஆற்றோடு போகிறார்கள். அப்படி ஆற்றோடு போகிற போது அந்த கன்னி பெண்கள் எல்லாம் சிந்தாம சிதறாம பிள்ளையாரே, சித்தாத்து தண்ணியிலே போறையே பிள்ளையாரே, வாயை கட்டி வைத்த கட்டி வளர்த்துண்ண பிள்ளையாரே, வாய்க்காலு தண்ணியிலே போறையே பிள்ளையாரே என்று ஏக்க குரல் எழுப்பி அங்கிருந்து புறப்படுகிறார்கள்.
தீப்பந்தத்தினுடைய வெளிச்சத்தில் பளபளத்து கொண்டே ஓடுகிறது அந்த நதி. பிள்ளையார்களை அடித்து கொண்டு போகிறது அந்த நதி. பிள்ளையார்களை மட்டுமல்ல, பிள்ளை பருவத்தையும் கூட என்று அந்த கவிதை முடிகிறது. அதாவது ஒரு கிராமத்தில் பெண்கள் வாழ்கிற போது அல்லது அவர்கள் தனக்கான விழாக்களில் தன்னுடைய பருவங்களை எல்லாம் அனுபவித்து வாழ்கிற காலகட்டம் எல்லாம் அந்த பருவம் இருக்கின்ற வரைக்கும் மட்டும்தான் எப்படி ஒரு தீ தீயினுடைய வெளிச்சத்தில் பளபளத்து கொண்டே அந்த நதி ஓடுகிறதோ அதே போல இல்லாமல் போகிறது இந்த பருவம் ஒரு காலத்தில் என்பதை நழுவும் பருவம் என்கிற கவிதையில் இதனுடைய ஆசிரியர் சிற்பி பாலசுப்ரமணியம் எடுத்து காட்டுகிறார். நன்றி.